எந்த திட்டமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு ரேஷியோ உண்டு. மத்திய அரசாங்கம் 80% தரும். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த வரை ஊரக வளர்ச்சித்துறையில் எந்த திட்டமாக இருந்தாலும், குடிநீர் திட்டமாக இருந்தால் 100 கோடி ரூபாய்க்கு திட்டம் தர்றோம். மாநில அரசாங்கம் 20% கொடுத்தா போதும், 80% நாங்கள் கொடுப்போம். அதை 70 ஆக்குனாங்க, 60 ஆக்குனாங்க, இப்போ 50 ஆக்கியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இவங்க பட்ஜெட் போடுற வரைக்கும் நம்ம பணத்தை வச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க திடீர்னு ஒரு 10 ஸ்கீம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அவன் அறிவிச்சிருவான் ஈஸியாக தமிழ்நாட்டுக்கு 6000 கோடின்னு. அவர் கொடுக்கறது 3000 கோடி தான். ஸ்கீம் அவங்க ஸ்கீமு, ஆனால் 3000 கோடி நம்ம கட்டணும். இந்த மாநிலங்களுக்கு வர வேண்டிய, மாநிலங்கள் கொடுக்க வேண்டிய தொகையை படிப்படியாக தளர்த்தி இன்றைக்கு மாநிலங்களுக்கு வந்து நிதிச்சுமையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிற அரசு இந்த மோடி அரசு. கேட்டால் சொல்லுவாங்க நான் பணம் கொடுத்துட்டேன்னு, எய்ம்ஸுக்கு சொன்ன மாதிரி. அப்படித்தான் இந்த மெடிக்கல் காலேஜ் வந்துச்சு. ஒரு மந்திரியே பதவி போச்சு அதுக்காக. எந்த ஊருக்கோ போக வேண்டிய மெடிக்கல் காலேஜை நைஸாக போட்டு ஊட்டி கொண்டு போயிட்டான். ஊட்டி கொண்டு போனது எப்படின்னு தெரிஞ்சு போச்சு பின்னாடி அவங்களுக்கு. போச்சு, மந்திரி பதவி போச்சு. இப்படி ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வரனா கூட நம்ம சூழ்ச்சி செய்து தான் வாங்கணுமே தவிர இவர்களிடம் நேரடியாக வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு டெல்லியில் நிலவுகிறது. இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்போ நான் உதாரணமாக ஹவுசிங் சொல்கிறேன். வீடு கட்டுறதுக்கு 1.5 லட்சம் கொடுக்குறாங்க. 1.5 லட்சம் வீடு கட்ட முடியுமா? இது மூணு செய்கிற வேலையா? மோடி செய்கிறார். 1.5 லட்ச ரூபாய் வீடு கட்ட முடியுமா? என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் 1 லட்சம் வீடு கொடுத்து விட்டோம். எவ்வளவு கொடுத்தீங்க? 1.5. அதுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாமனிதர் உன் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் 12 லட்ச ரூபா கொடுக்கணும் வீடு கட்ட. நீ கொடுத்த வீட்டை நாங்கள் கம்ப்ளீட் பண்றதுக்கு 12 லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கு. இதுக்கு பேர் உங்க திட்டம், இதுக்கு பேர் பிரதமன். என்ன அது வாய் வேற நுழைய மாட்டேங்குது. என்ன சர்வ சிஷ்ய அபியான்ங்கிறான். எங்க வக்கீல்கள் எங்க சட்டத்தை மாத்தி விட்டானே. இந்தியன் பீனல் கோடு இப்ப இல்ல, சிஆர்பிஎஸ்சி கிரிமினல் சிவில் ப்ரொசீஜர் கோடு இல்ல, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இல்ல. ஏன்னா வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததான். நான் தான் கேட்டேன், நாடாளுமன்றத்தில் கேட்டேன், எப்போ வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததெல்லாம் எடுக்கிறல்ல, நீ போயிட்டு இருக்க காரை அவங்க கொண்டு வந்தது தான், நீ ஓடுற ஃபேன் அவன் கொண்டு வந்தது தான், நீ சுடுற இட்லியை தவிர எல்லாம் அவன் கொண்டு வந்தான்னு. இப்போ சட்டம்னா என்னன்னு தெரியல. ஆக இப்படி ஒரு அரசாங்கம் நாடாளுமன்றத்தை மதிக்காமல், நான் திறந்த இந்த திருச்சியிலே சொல்லுகிறேன், கற்றறிந்த மக்களுக்கு திருச்சியிலே சொல்லுகிறேன், ஒரு ஒன்றிய அரசாங்கத்திற்கு அதிகாரத்துக்கு வருகிறவர்கள் ஒன்றிய அரசின் அரசியல் சட்டமைக்கு உட்பட்ட நிறுவனங்களை கை வைக்க மாட்டாங்க. நேரு காலத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு எல்லா அரசாங்கம் பயப்படும். நான் இருக்கிற வரையில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பயப்படுவார்கள், உச்சநீதிமன்றத்தில் தலையிட மாட்டோம். எலெக்ஷன் கமிஷன் அரசியல் சட்ட அமைப்பு தலையிட மாட்டோம். ஒரு நாடாளுமன்ற சட்டமன்றம் அரசியல் ஏற்பட்டிருக்கிற அமைப்பு தலையிட மாட்டோம். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் எங்களுக்கு வேணாம்னு தீர்மானம் போட்டோம். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை தீர்மானம் போட்டோம், எடப்பாடி சேர்த்து. நல்லா கவனிங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்களுக்கு நீட் தீர்மானம், நீட் வேண்டாம் என்று சொன்னால் என்ன பொருள் என்றால், ஒவ்வொரு எம்எல்ஏ பின்னாடி ஓட்டு போட்டாங்க 3 லட்சம் பேர், 2 லட்சம் பேர். அப்போ ஒரு எம்எல்ஏ ஓட்டு போட்டால் 3 லட்சம் பேர் ஓட்டு போட்டதா அர்த்தம். 234 எம்எல்ஏ ஓட்டு போட்டால் 8 கோடி தமிழர்களும் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று சொன்னதாக அர்த்தம். இது சட்டமன்றம் எடுத்த முடிவு. சட்டமன்றம் எடுத்த முடிவை மோடி தலைமையில் இருக்கிற நாடாளுமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அப்ப அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற சட்டமன்றம் என்கின்ற அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்பை நாடாளுமன்றம் மதிக்கல. சரி, பரவாயில்ல. நாடாளுமன்றத்தில் நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? Economically weaker section. Economically weaker section என்ன தெரியுமா? மாதம் 80,000 ரூபாய், 80,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாக்க, மாதம் 80,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா ஒரு பிராமண பையனுக்கோ அல்லது மேல்ஜாதி பையனுக்கோ எப்படி ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு ஒரு முத்தரையருக்கு, ஒரு செட்டியாருக்கு, ஒரு அருந்ததியருக்கு, பறையருக்கு, பள்ளருக்கு, முதலியாருக்கு, வன்னியருக்கு எப்படி இடஒதுக்கீடு இருக்கிறதோ அது மாதிரி பிராமணர்களுக்கும் 10% இடஒதுக்கீடு. எவ்வளோ சம்பாதிச்சா போதும்? 80,000. அப்போ வருஷத்துக்கு 8 லட்சமா 10 லட்சம். வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒருவருக்கு, முன்னேறிய சமூகத்திற்கு, தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவருக்கு, பிற்படுத்தப்பட்டவர் அல்லாதவருக்கு 10% இடஒதுக்கீடை அப்படியே லாவகமாக யாரும் போராட்டம் பண்ணாமல், யாரும் தன்னை எரிச்சிக்காம, அதற்காக எந்த போராட்டமும் இல்லாமல் லட்டு மாதிரி தூக்கி கொடுத்தாங்க. ஒரே நாள், ஒரே நாடாளுமன்றத்தில் ஒரே நாள் சட்டம் தான். ஆனால் நம்ம பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு இடஒதுக்கீடா பெரிய போராட்டம். மண்டல் கமிஷன் காலத்திலே தொடங்கி போராட்டம். ஆனால் போகிற போக்கில் பிராமணர்களுக்கு 10% இடஒதுக்கீடு. இந்த 10% இடஒதுக்கீடு வந்ததுக்கு பிறகு நான் ஒரு கேள்வி கேட்டேன். இந்த ஊரில் இருக்க எல்லாரும் நான் சொல்கிறேன், இங்கே புள்ளமார் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க, முத்தரையர் இருக்காங்க, கள்ளர் இருக்காங்க, மறவர் இருக்காங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஐஐடி என்கின்ற உயர்ந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் தலித் மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் ஆண்டுதோறும் 10 பேருக்கு மேலே சூசைட் பண்ணிக்கிறாங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி. ஏன் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டால், இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் தாழ்த்தப்பட்ட மாணவர்களும் போதுமான புரிதல் இல்லாமல் படிக்க முடியல, எங்கள் ஸ்டாண்டர்ட் படிக்க முடியல, எங்கள் கல்வி நிறுவனத்தினுடைய அந்த பாட புத்தகத்தை படிக்கக்கூடிய அறிவு அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் ஒரு கேள்வி கேட்டேன். 200 மார்க்குக்கு 199 வாங்கினா எஃப்சி. நல்லா கவனிங்க, 200 மார்க்குக்கு 198 வாங்கினா எஃப்சி, 200க்கு 197 வாங்கினா பிசி, 200க்கு 195 96 வாங்கினா எஸ்சி இடம் கிடைக்குது. இந்த 196 வாங்கினவன், 195 97 வாங்கினவன் பாடத்தை எடுத்து படிக்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிறான். இந்த பிராமணர்களுக்கு உயர் ஜாதிக்கு 10% கொடுத்தாங்கல்ல, அவங்க வாங்கின மார்க் எவ்வளோ தெரியுமா? 187.
வெறும் 187 வாங்கி 10% உள்ள வந்து அவன் பாடப்புத்தகத்தை படிக்க மாட்டேன், படிச்சுக்கிட்டு சூசைட் பண்ணிக்கல. ஏன்னா 195 வாங்கினா முடியாமல் சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஏன் 184 வாங்கினா ஏன் சூசைட் பண்ணிக்கலன்னு கேட்டேன். பதிலே இல்லை. அப்போ அவன் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு காரணம் மதிப்பெண் அல்ல, பாடத்திட்டம் அல்ல, நீ பண்ற அவலம், நீ பண்ற அயோக்கியத்தனம். அவன் ஜாதியை சுட்டி காட்டி நீங்களாம் படிக்க முடியலான்னு கேட்டிருப்பீங்க, நல்லா போய் விசாரி, இப்போ என்கொயரி போட்டுருவோம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது சமூக அமைப்பில்? சூத்திரன் படிக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்டவன் படிக்கக்கூடாது. அதை தான் இப்போ மோடி என்ன கொண்டு வரார்? அது என்ன திட்டம்? விஸ்வகர்மா. நான் தான் சொன்னேன் விஸ்வகர்மா திட்டம், நாடாளுமன்றத்தை சொன்னேன். 80 வயதுக்கு போனவங்க ஒரு அருந்ததியரை வந்து செருப்பு தைக்கிறது பணம் கொடுக்கணும்னா நியாயம், அதுக்கு மேலே பழைக்க முடியாது. ஒரு தச்சரை 60 வயசுக்கு மேலே நீ மேலே வேலைக்கு போக முடியாது, உனக்கு மாதம் மாதம் 5 லட்சம் பணம் கொடுக்குறேன், நீ தச்சரா இருன்னு சொன்னால் பரவாயில்ல. 15 வயது முடிச்சு 10th 10வது தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவன் உடனடியாக அவனுடைய அப்பன் தொழிலை செய்தார், குலத்தொழிலை செய்தார், அவருக்கு 5 லட்ச ரூபா லோன் கொடுக்குறாங்க, ஃப்ரீ லோன். இதுக்கு என்ன காரணம்? அவனை வாழ வைக்கிறது இல்லை, அவன் இருக்கிற சாதியை வாழ வைத்தால்தான் இவர்களால் வாழ முடியும். அப்ப இந்த பிசி எஸ்சி எல்லாம் அப்படியே இருந்தாதான் உயர்ந்த சாதிக்காரர்கள் இந்துத்துவ பெயரால் ஆட்சி நடத்த முடிய வேண்டும் என்பதற்காக மீண்டும் குலக்கொள்கையை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்று நாடாளுமன்றத்தில் உரக்க குரல் கொடுத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான், யாருமே கிடையாது. இப்படி இன்னைக்கு பேசியிருக்காரு. நான் இல்லை நாடாளுமன்றத்தில், நேற்று அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜி அண்ணன் பையன் நாடாளுமன்றத்தில் அருமையாக பேசியிருக்கார். ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கார். இந்த அரசாங்கம் எப்படி தெரியுமா இருக்கு? ரிவர்ஸ் ராபின் ஹுட் இருக்கார். ராபின் ஹுட்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் கண்டுபிடிக்கவே முடியாது. பணக்காரன் இருக்க பணத்தெல்லாம் எடுத்து வந்து ஏழைகள்ட்ட கொடுத்து போடுவார். ராத்திரி போய் கொள்ளடிப்பார், கொள்ளடிச்சு ஏழைகள் கொடுப்பார். இப்படி ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, இருந்தது ஒரு கற்பனை. அதுக்கு பேர் ராபின் ஹுட். இது பரவலாக எல்லோரும் நாட்டு எல்லா வரலாற்று ஆசிரியர் எழுதுறது தான். இப்படி ஒரு கேரக்டர் இருந்தது. பணக்காரன் போய் கொள்ளடிக்க வேண்டியது, கொலை பண்ண வேண்டியது, அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து ஏழை கொடுத்துட வேண்டியது, பசியார் கொண்டு கொடுத்துட வேண்டியது. இதுக்கு பேர் ராபின் ஹுட். இன்னைக்கு என்ன சொல்லுகாரு அபிஷேக் பானர்ஜி, மோடி அவர்களே நீங்களும் ஒரு ராபின் ஹுட் தான், ஆனால் ரிவர்ஸ் ராபின் ஹுட் இருக்காரு. என்னன்னா ஏழைக்கிட்ட பிடுங்கி பணக்காரன்ட்ட கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு பேசியிருக்காரு. என்ன காரணம் என்றால், அதானி உள்ளிட்ட அந்த கிங்பிஷர் வச்சிருந்தார், அவர் பேர் மல்லையா உட்பட்ட எல்லா முதலாளிகளுக்கும் நீங்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் தள்ளுபடி செய்த கடன் 27,000 கோடி, 27 லட்சம் கோடி, 27 லட்சம் கோடி முதலாளிகளுக்கு தள்ளுபடி. ஆனால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன் இருக்குல்ல, அந்த கல்வி கடனை முதலமைச்சர் 10 கடிதம் எழுதினார். தள்ளுபடி பண்ணீங்களா? இந்த முறை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் வாங்கியிருக்கிறார்களே 60 கோடி ரூபாயை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று தள்ளுபடி செய்த ஒரே தலைவர் இந்தியாவிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரை தவிர யாரும் இல்லை.
இவற்றையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், பட்ஜெட்டில் தமிழ்நாடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, அவர்களுக்கு வேண்டாத எந்த சாதியும் வந்துவிடக்கூடாது, அவர்களுக்கு வேண்டாத வர்ணாதர்மத்துக்கு அப்பாற்பட்டிருக்கிற குரல் கொடுக்கின்ற எந்த சாதியும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பட்ஜெட். அது விஸ்வகர்மா திட்டமாக இருந்தாலும், தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்ய முடியாத ஒரு திட்டமாக இருந்தாலும், எந்த திட்டமாக இருந்தாலும் இவர்கள் வைத்திருக்கிற திட்டம் மேல் சாதிக்காரர்களுக்கும் முதலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கு முதலையுமாக இருக்கின்ற தரகு முதலாளிகளுக்கும் கொண்டு வருகிற திட்டமாகத்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. என்ன ஒரே ஒரு வருத்தம், எல்லாத்தையும் அடக்கிட்டாங்க. இந்தியாவில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ இந்த மூணுல ஏதாவது ஒன்றை காட்டி முடிச்சிட்டாங்க கதையை. நமக்கு ஏன்டா வம்புன்னு ஆயிட்டாங்க. மோடியை எதிர்ப்பதற்கு யாருக்கும் திராணி இல்லை, யாருக்கும் மன வலிமை இல்லை. நான் திறந்த இந்த திருச்சியில சொல்கிறேன், மோடியினுடைய அரசாங்கத்தை, மோடியை தனிப்பட்ட முறையில் அல்ல, மோடியினுடைய ஆளுமையை, அந்த பிம்பத்தை, தவறான பிம்பத்தை, அரசியல் ஆளுமையை, மதவெறியை எதிர்த்து நின்று கேட்கக்கூடிய ஒரே ஒற்றை தலைவனாக இந்திய துணைக்கண்டத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த மனிதனை தவிர யார் இருக்கா? இப்போ வாரிசு அரசியல் சொல்றானே, நாங்கள் ஏன் தம்பி துணை முதலமைச்சர் உதவி தூக்கி தூக்கி நிறுத்துறோம் நாங்கள்? நான் அவர்கிட்டயே சொன்னேன், இந்தியாவில் அயோத்திக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்க, கடவுள் நம்பிக்கை எல்லாம் இருக்கட்டும், ராமரை கும்பிடுங்க ராமரை கும்பிடுங்க, இயேசுவை கும்பிடுறவங்க இயேசு கும்பிடுங்க, அல்லாஹ் கும்பிடுங்க அல்லாஹ் கும்பிடுங்க. அயோத்திக்கு ஒரு தீர்ப்பு வருது. 600 வருஷமாக இருந்த ஒரு மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல கட்டலாங்கிறாங்க. மசூதியை இடித்தது என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இடிச்சது தப்பு. இடிச்சது தப்புன்னா தப்பான இடத்துல கோயில் கட்டுறது தப்பா ரைட்டான போது சரின்ட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா, 6-7 நீதிபதிகள் கொண்டு ஜட்ஜ்மெண்ட்ல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை யார் எழுதுனான்னு யாரும் ஒத்துக்கல. நல்லா கவனிங்க, 5 பேர் இருந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுனா ஜட்ஜ்மெண்ட் எழுது ராஜா, மீதி 4 பேர் ஒத்துக்கணும் கையெழுத்து போடுவாங்க. 5 பேர் கொண்ட ஜட்ஜ்மெண்ட் இருந்தா எழுதுனது அண்ணன் நேரு, மீதி இருக்கிற 3 பேர் ஒத்துக்கிட்டாங்க, 2 பேர் ஒத்துக்கல, எனவே மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட். நான் வக்கீல், இத்தனை ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சிருக்கேன். எந்த ஒரு உச்ச நீதிமன்ற உயர்மன்ற தீர்ப்புரையும் ஆத்தர் அதை எழுதியவர் யார் என்று போடாமல் எந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் உயர் நீதிமன்ற தீர்ப்பும் வந்ததே கிடையாது. ஆனால் 6 பேர் 7 பேர் உட்கார்ந்து அயோத்தியில் தீர்ப்பு கொடுத்தீங்களே, அந்த தீர்ப்புக்கு எழுதியவர் யாருன்னு பேர் இருக்கா? 7 பேரும் கையெழுத்து போட்டுருக்காங்களே தவிர ரிட்டன் பை ஹூம், இந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுனது யார்? ஆத்தரே இல்லை, யாருமே இல்லை. நாங்களே சொன்னோம், ஜட்ஜ்மெண்ட்டை மதிக்கிறோம், நாங்கள் மீற போறதில்லை. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கொள்கிறோம், சரியோ தவிர உச்ச நீதிமன்றம் தான்.
ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எழுதியது யார் என்று தெரியாமல் ஒரு தீர்ப்பு வருகிறது, என்ன நியாயம்? கேட்ட ஒரே இயக்கம் திமுக தான். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் அந்த தீர்ப்பு தவறு என்று சொல்லக்கூடிய வல்லமையை பெற்ற ஒரு இளைஞன் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர்தான் மாண்புமிகு Udhayanidhi Stalin. ஏனென்றால் அவருக்குள் வாழ்வது பெரியார், அண்ணா, கலைஞர். அவர்களெல்லாம் தன்னை இருதயத்தில் பதிப்பு வைத்திருக்கின்ற, இருமாப்போடு வைத்திருக்கின்ற ஆரியர் அண்ணன் முதலமைச்சர். அதனால தான் நாங்கள் கொள்கை வழி தான் இந்த வாரிசு. உதயநிதியோ அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ ரத்தத்திற்கு வாரிசு அல்ல, திராவிட சித்தாந்தத்திற்கு வாரிசு, லட்சியத்திற்கு வாரிசு என்கிற காரணத்தினால் நாங்கள் இருக்கிறோம். நான் திறந்த வெளியில் சொல்கிறேன், இந்த மாநாடு போல் கூட்டத்தில் சொல்கிறேன், இன்றைக்கு மோடி அரசாங்கமோ மோடியில் அரசாங்கத்தில் இருக்கின்ற எல்லா சிப்பந்திகளோ அரசு ஊழியர்களோ தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்துதான் பயப்படுகிறார்கள். நான் எழுகிற போது என்னுடைய பேச்சுக்கு பயப்படன்னு சொன்னால் நான் ஏமாற்றியுள்ளேன் என்று பொருள். என்னுடைய பேச்சுக்கு பயப்படுகிறார்கள் என்றால், என்னுடைய சித்தாந்தத்திற்கு பயப்படுகிறார்கள் என்றால், நான் கட்டியிருக்கிற கருப்பு சேப்பு வேட்டிக்கு பயப்படுகிறார்கள். அந்த கருப்பு சேப்பு வேட்டிக்கு பின்னால் இருக்கிற கலைஞர் இருக்கிறார், அண்ணா இருக்கிறார், பெரியார் இருக்கிறார். இந்த தத்துவத்தை வெல்லுவதற்கு அவர்களுக்கு திராணி இல்லாத காரணத்தினால் மண்டியிடுகிறார்கள். எதுவரை மண்டியிட வைக்கப் போகிறோம், அதுதான் கேள்வி. ஒருவேளை தவறிவிட்டால், கொள்கையை நீர்த்து போட செய்துவிட்டால் அவர்களை நாம் மண்டியிட வைத்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் மண்டியிட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நாம் மண்டியிடாத சுயமரியாதைக்காரர்கள் என்பதை எப்போதும் நிரூபிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள மறவர்கள் கூடாரம் திருச்சியிலே இருக்கிறது. எனவே அந்த நம்பிக்கையோடு சொல்கிறேன், இந்த முதலமைச்சரை வைத்துக்கொண்டு, இந்த துணை முதலமைச்சரை வைத்துக்கொண்டு ஆதிக்க சக்திகளை, மதவாத சக்திகளை, ஊழல் சக்திகளை முறியடிப்போம். தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற மத்திய அரசுக்கு பாடம் புகட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.